ஓம் திருச்சிற்றம்பலம் தினம் ஒரு மந்திரம் திருமூலர் திருமந்திரம் மூன்றாம் தந்திரம் வீராகமம் மந்திரம் ஐம்பத்தொன்று தொகுதி பத்து அட்டாந்த யோக பேரு எட்டு வகை யோகம் செய்வதனால் கிடைக்க பெறும் பிரதிபலங்கள் பகுதி இரண்டு நியமம் நன்னடத்தை என்ற சீரிய ஒழுக்கத்தை கடைபிடித்தால் கிடைக்கும் பலன் பாடல் அறுநூற்று பதிமூன்று பற்றி பதத்தது அன்பு வைத்து பரன்புகள் கற்றிருந்து ஆங்கே கருதம் அவர்கட்கு முற்றிருந்து ஆங்கே முனிவர் எதிர்வர தெற்றும் சிவபதம் சேரலுமாமே விளக்கம் இறைவனுடைய திருவடிகளை மேலோட்டமாக அல்லாமல் உறுதியாக பற்றி கொண்டு அதன் மேல் மாறாத அன்பை செலுத்த வேண்டும் தூண் மனதை வேறெங்கும் சிதற விடாமல் இறைவனின் புகழை பேசும் ஞான நூல்களை கற்க வேண்டும் வெறும் வாசிப்போடு நின்று விடாமல் கற்ற பொருளின் உண்மைகளை தன் உள்ளத்திலேயே வைத்து தியானிக்க வேண்டும் இத்தகைய சிவயோக அனுபவம் முதிர்ந்தவர் தங்கள் உடலை நீக்கி சிவலோகம் செல்லும் அவர்களை வரவேற்க பெரிய ஞானிகளும் முனிவர்களும் திரண்டு வருவார்கள் ஒரு நாட்டின் அரசனை வரவேற்பது போல சிவஞானியை முனிவர்கள் எதிர்கொண்டு அழைப்பார்கள் எவராலும் அசைக்க முடியாத இத்தகைய சீரிய வழியில் செல்பவர்கள் எவ்வித தடையுமின்றி நிலையான சிவபதத்தை அடைவது உறுதி என்பதை திருமூலர் இப்பாடலில் சூற்றுமத்தோடு கூறியிருக்கிறார் பக்தி ஞானம் யோகம் ஆகிய மூன்றையும் இப்பாடலில் இணைக்கிறார் இது கேட்டல் சிந்தித்தல் தெளிதல் ஞானம் பெருதுதல் என்ற தத்துவ பாதையின் படிகளை குறிக்கிறது இந்த படிகளை கணக்க நன்னடத்தை என்ற சீரிய ஒழுக்கத்தை கடைபிடித்தால் சிவகதி அடையலாம் என்பது திருமூலரின் வாக்கு எக்ஸ்பிளேஷன் ஒன் மஸ்ட் நாட் மியர்லி but கிராஸ் த to ஃபீட் பட் showering ஆன் தெம் ஃபார்ம்லி love. லவ் allowing the mind to wander elsewhere, one must study the scriptures that ஸ்பீக் ஆஃப் காட்ஸ் க்ளோரி நாட் ஸ்டாப்பிங் அட் மியர் ரீடிங் One must meditate on the truths of what has been learned, keeping them within one's heart. When those who have matured in this experience of Shiva Yoga leave their mortal bodies and ascend to Shiva's abode, great sages and ascetics will gather to welcome them. Just as a king is welcomed in his kingdom, the sages will come forth to greet the Shiva Yogi. Thirumunar subtly conveys in this verse that those who follow this excellent path, which cannot be shaken by anyone, will undoubtedly attain the eternal state of Shiva without any hindrance. He combines devotion, knowledge, and yoga in this verse. This signifies the steps of the philosophical path, listening, contemplating, understanding, and the growth of wisdom. Thirumula's message is that by following the excellent discipline of good conduct while traversing these steps, one can attain liberation in Shiva thirumullar subtly states in this verse that those who follow this noble path which cannot be shaken by anyone will undoubtedly attain the eternal state of shiva without any hindrance he combines devotion knowledge and yoga in this verse this signifies the stages of the philosophical path listening contemplating understanding and the growth of wisdom